Hello friends, welcome to our channel Oh My Thagaval. எங்கள் யூஎஸில் இப்போ பார்த்தீங்கன்னா ஹாலிடே சீசன் வந்து பயங்கர கோலாகலமாக போயிட்டுருக்கு. ஸோ நம்மளும் வந்து ஃபேமிலியாக இந்த கம்ப்ளீட் ஹாலிடே சீசன் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறோம், லைக் எங்கெல்லாம் போகிறோம், இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஹாலிடே டைமில் வந்து பார்த்தோன்னா வீட்லேயே வந்து ஏதாவது ஒரு கேக் பண்ணி ஆகணும்னு நம்ம ஆத்விக் வந்து கேட்டுகிட்டே இருந்தான். ரொம்ப நாளாக கேட்டான். சரி இந்த லீவ் டைமில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் இனிமேல் நான் தப்பிக்க முடியாது. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சாக்லேட் கேக் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். வாங்க போய் பண்ணலாம்.
இந்த சாக்லேட் கேக் பண்ணுறதுக்கு நான் எல்லா விதமான ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு ப்ரீமிக்ஸ் மாதிரியே வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 cups of all purpose flour, அதுக்கப்புறம் கொஞ்சமாக half cup of unsweetened cocoa powder, 2 cups of granulated sugar and baking soda and salt எல்லாமே சேர்த்தாச்சு. கூடவே வந்து 3 ப்ரௌன் எக்ஸ் எடுத்திருக்கேன், plus 1 cup of water and half cup of vegetable ஆயிலும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இதை பிளெண்டரில் போட்டு ஒரு 3 to 4 minutes வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட சாக்லேட் கேக்கான அந்த கேக் பேட்டர் வந்து ஃபேண்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இதை வந்து நம்ம கேக் பேனில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ 2 ரவுண்ட் 9 இன்ச் பேன் தான் வந்து எடுத்திருக்கேன். 2 பேனையுமே நான் கீழே வந்து ஒரு க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பார்ச்மெண்ட் லேயரும் போட்டிருக்கேன். ஸோ that நம்ம கேக்கை வந்து செப்பரேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த முக்கியமான ஸ்டெப் வந்து கேக் பேக் பண்ணும்போது அதுவும் வீட்டில் இந்த மாதிரி கேக் பேனை சுற்றி இந்த பெல்ட் வந்து போடணும். இது வந்து ஒரு துணி பெல்ட்டு தான். நல்லா வந்து ஈரத்தில் நினச்சிட்டு நான் போட்டிருக்கேன். இதோட சேர்த்து பேக் பண்ணும்போது என்னன்னா நமக்கு கேக் வந்து ஈக்குவலாக வந்து அந்த சர்ஃபேஸ் வந்து பேக் ஆகி வரும். இல்லைனா ஹோமில் பேக் பண்ணுற கேக்ஸ் முக்கால்வாசி என்ன ஆகும்னா அந்த சென்டரில் மட்டும் மலை மாதிரி தூக்கி பேக் ஆயிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த பெல்ட்டே போட்டிருக்கேன். கேக் வந்து பேக் ஆகிட்டு இருக்கனால அந்த வாசனை செம்மையாக வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம ஆத்விக்கால பொறுக்கவே முடியல. எப்போ ரெடி ஆகும் ஆகும்னு வேற கேட்டுட்டே இருக்கான் ஒரு பக்கம்.
நம்மளோட சாக்லேட் கேக் வந்து ஆக்சுவலாக சூப்பராக ரெடியாக வந்திருக்கு. பட் வந்து இப்போ நல்லா வந்து அதை ஆற விடணும். ஏன்னா நம்ம வந்து இது ஆக்சுவலி இப்படி பிளெயினாக சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு ஃப்ராஸ்டிங்கும் பண்ணலாம் அப்படின்னு மைண்டில் இருக்குது. ஸோ அது ஆறுனா தான் அந்த ஃப்ராஸ்டிங் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கனால அது ஆறட்டும். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இப்போ நம்ம அப்ராடில் இருக்கோம் அப்படின்னா இப்போ நம்ம இந்தியாவுக்கு வந்து மணி சென்ட் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு. உண்மையை சொல்லணும்னா நிறைய மோட்ஸ் ஆஃப் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது. பட் லேட்டஸ்ட்டாக வந்து நான் ஒரு ஆப் வந்து டிஸ்கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கு பேர் வந்து TapTapSend அப்படின்ட்டு. இந்த TapTapSend app வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செம்ம ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான பிளாட்ஃபார்ம் தாங்க. செம்ம ஃபாஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க.
உங்களுக்கு அனுப்பும்போது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 96% ஆஃப் the எல்லா ட்ரான்ஸ்ஃபர்ஸும் 1 மினிட்லேயே போயிடும். ஹைலைட்டான விஷயமே பார்த்தீங்கன்னா ஜீரோ ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ், அதாவது எந்த விதமான எக்ஸ்ட்ரா சர்வீஸ் ஃபீஸ்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம ஈஸியாக வந்து இந்தியாவுக்கு வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து செம்ம காம்படிட்டிவ் ரேட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் அமுச்சிக்கலாம், இல்லை யூபிஐ அக்கௌண்ட்ஸ்க்கும் அமுச்சிக்கலாம். இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா குளோபலி அவைலபிளாக இருக்குது. எங்கே இருந்தீங்கனாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Like USA, Canada, Australia, UK அப்படின்ட்டு. முக்கியமாக இந்த மாதிரி நம்மள மாதிரி மக்கள் இங்கே அப்ராட்ல இருக்கும்போது பணம் வந்து மெடிக்கல் எமர்ஜென்சிஸ்க்கு அனுப்புவோம், பேரண்ட்ஸ்க்கு முக்கியமாக வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு அனுப்புவோம். அதுவும் இந்த மாதிரி இப்போ இருக்க ஃபெஸ்டிவ் டைம்லேயும் வந்து நம்ம வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். இது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது ஒவ்வொரு ஃபேமிலிக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும், லைக் என்ன மெத்தடில் வந்து ட்ரை பண்ணும்போது நமக்கு ஒரு பெஸ்ட் ரேட் கிடைக்கும் அப்படின்ட்டு. நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது இந்த TapTapSend app வந்து எங்களுக்கு வந்து பர்சனலி நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சுன்னு தான் சொல்லுவேன். இந்த ஆப் செட்டப் வந்து ரொம்ப ஈஸி தான். ஒரு வேலிட் ஐடி ப்ரூஃப் ப்ளஸ் ஒரு டெபிட் கார்டு, இது ரெண்டு இருந்தாலே சைன் அப் பண்ணிடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே யூஎஸ்ஏல இருந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு $100 ஆர் மோர் அனுப்பும்போது நம்மளோட கூப்பன் கோடை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபராக எக்ஸ்ட்ரா $20 கிடைக்கும். TapTapSend app பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூஸ் வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்ததாக நம்மளோட whip chocolate cream cheese frosting பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 100 கிராம்ஸ் ஆஃப் க்ரீம் சீஸும் பவுடர்ட் சுகரும் 1 கப் எடுத்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக விப் க்ரீம் ஃப்ராஸ்டிங் பார்த்தோன்னா லைக் க்ரீம் சீஸ் இல்லாமல் கூட பண்ணலாம். பட் அது ஒரு ஸ்டெபிளைசிங் ஏஜென்ட் மாதிரி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ that நம்மளோட ஃப்ராஸ்டிங் வந்து நல்லா ஸ்டேபிளாக இருக்கும். அடுத்ததாக 2/3 cups of unsweetened cocoa powder and 1.5 teaspoon of vanilla essence வந்து சேர்த்துட்டு இதை நல்லா பிளெண்ட் பண்ண வாட்டி ஃபைனலாக நம்மளோட ஹெவி விப்பிங் க்ரீம் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஹெவி விப்பிங் க்ரீம் சேர்க்கும் போது முக்கியமான விஷயம் வந்து அந்த க்ரீம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி நல்லா சில்லுன்னு வந்து சேர்க்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 3 கப்ஸ் ஆஃப் க்ரீம் தான் சேர்த்துருக்கோம். இது வந்து நல்ல ஒரு 3 to 4 minutes வந்து நல்லா பீட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த க்ரீம் வந்து சில்லுன்னு இருக்கும்போது பீட் ஆக ஆக அது வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ளஃபியாக வந்து அந்த ஸ்டிஃப் பீக்ஸ் வர அந்த ஸ்டேஜ் வரைக்கும் பீட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ தான் இருக்கலையே இந்த மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் பார்ட் வந்துருச்சு. ஏன்னா நம்ம கேக்கை வந்து டெக்கரேட் பண்ண போகிறோம். நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த சாக்லேட் விப் க்ரீம் ஃப்ராஸ்டிங்கை வந்து மேலே கேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இனிஷியலாக ஒரு க்ரம் கோட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இருக்க எக்ஸஸ் க்ரீம் எல்லாத்தையுமே ஈக்குவலாக வந்து எல்லா டிரெக்ஷன்லேயும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கேக்கோட மிடில் லேயரில் இப்போ நம்ம ஃபில்லிங் வந்து பண்ணியாச்சு. கடைசியாக வந்து இப்போ நம்ம செகண்ட் லேயர் ஆஃப் கேக்கை மேலே வச்சு நம்மளோட ஃப்ராஸ்டிங்கை ஃபுல்லாக வந்து மேலே அப்ளை பண்ணிடலாம்.
இதுக்கு மேலே நம்ம ஆத்விகால கண்ட்ரோலே பண்ண முடியல, வந்துட்டான் பாருங்க. ஸோ ஃபைனல் டெக்கரேஷன்ஸ் வந்து இப்போ அவன் தான் பண்ணிகிட்டு இருக்கான். மேலே வந்து கொஞ்சம் சாக்லேட் ஷேவிங்ஸ் போடுறோம். அதுக்கப்புறம் வீட்லேயே இருக்க ஹர்ஷீஸ் பார் எல்லாத்தையுமே வந்து அந்த சாக்லேட் பார் வந்து பிரேக் பண்ணி அதையே வந்து சும்மா வந்து லைன் அப் மாதிரி பண்ணி அரேஞ்ச் பண்ணுறோம். இது ஆக்சுவலாக மேண்டேட்ரிலாம் இல்லை, நம்ம பிளெயின் சாக்லேட் கேக்கை கட் பண்ணி சாப்பிட்டாலே செம்மையாக இருக்கும். இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோடையே வந்து நம்மளோட சாக்லேட் கேக் வந்து அவ்வளோ பிரமாதமாக அவுட்புட் வந்திருக்குங்க. நல்லா வந்து அந்த கேக் வந்து சூப்பர் சாஃப்டாக, ஃப்ளஃபியாக, மாய்ஸ்டாக இருக்குது. அஃப்கோர்ஸ் அந்த மேலே போட்டிருக்க அந்த சாக்லேட் விப் க்ரீம் ஃப்ராஸ்டிங்கும் வந்து சேர்த்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது. இன்னொரு நாள் இந்த ஹாலிடே டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ஸ்பாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துக்கு பேர் வந்து பபுள் பிளானட் அப்படின்ட்டு. உள்ளே வந்தோன்னா என்ட்ரி டிக்கெட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா விஐபி பாஸே வாங்கிட்டோம். அந்த லைட்டிங்ஸாக இருக்கட்டும், அந்த இடமே வந்து ஒரு மாதிரி ரொம்ப மேஜிக்கலாக ஃபீல் ஆகுது. முக்கியமாக வந்து கிட்ஸ்க்கு வந்து இந்த இடம் பயங்கரமாக பிடிக்கும். இந்த பபுள் பிளானட்குள்ளார வந்தோன்னா நமக்கு எக்கச்சக்கமான இமர்சிவ் எக்ஸ்பீரியன்சஸ் வந்து கொடுக்குறாங்க. நிறைய ரூம்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாலில் தான் இப்போ இருக்கும். இது ஃபுல்லாகவே ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு எல்இடி டிஸ்பிளேஸ் தான் ஓடிட்டு இருக்கு. ஒரு ஓஷன் தீம்ல இருக்கு. நிறைய ஃபிஷ்ஷஸ் அண்ட் சீ கிரியேச்சர்ஸ்லாம் அங்கங்கே போயிட்டு இருக்கு. எது மேலேயாவது நம்ம காலை வச்சு மிதிச்சோம் அப்படின்னா அது டக்குன்னு வந்து காணாம போயிடும். ஒரு குட்டி கேம் மாதிரி. ஸோ பசங்களுக்கெல்லாம் இது பயங்கரமாக பிடிச்சி போயிடுச்சு. அடுத்ததாக இன்னொரு இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணலான்ட்டு இப்போ நெக்ஸ்ட் ரூம் தான் இப்போ மூவ் ஆகி வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பெரிய பெரிய மான்ஸ்டர் சைஸ் பலூன்ஸ் வந்து ரூம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. எங்கே திரும்பினீங்கனாலும் நல்லா பெருசு பெருசாக மான்ஸ்டர் சைஸ் பலூன்ஸ் தாங்க. அது வந்து ஒரு 5 ஃபீட்க்கு மேலே 6 ஃபீட் அளவுக்கு இருக்குது. ஸோ that நம்ம வந்து நடந்து போனோம்னாலே எதுவுமே தெரியல. எல்லா பலூன்ஸையுமே தட்டி விட்டோம்னா தான் நம்மளால நடந்தே போக முடியுது. ஸோ அதுதான் இதோட ஃபன்னே. ஆக்சுவலாக ஹாலிடே டைமில் கிட்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க, ஆத்விக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்தோம். பட் இங்கே வந்து பார்த்த வாட்டி தான் தெரியுது, ஈவன் நம்ம பெரியவங்க கூட குழந்தைங்களா மாறி பயங்கரமாக இறங்கி விளையாட ஆரம்பிச்சிட்டோம். மெயினாக இங்கே இருக்க அந்த லைட்டிங்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் அந்த மியூசிக் எல்லாமே நமக்கு ஒரு வேற ஒரு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க தருது.
Got the kick in every move, and I fought us like a fool for you, for you. Wish I knew just what it was, but what should Make a fuss, just stay next to me, girl. Next to me, girl. Something special, don't know why. Something special that I like about you, about you. There's a mystery entwined, something bigger to define about you, about you. Am I the only one to see? Got me down on my knees, taken by your gravity.
இந்த கம்ப்ளீட் இந்த பபிள் பிளானட் எக்ஸ்பீரியன்ஸே வந்து பார்த்தோன்னா, இது ஒரு எக்ஸ்போ எக்ஸிபிஷன் மாதிரி கூட சொல்லலாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் தான் வந்து அந்தந்த சிட்டீஸில் வந்து போடுவாங்க. ஸோ நமக்கு இப்போ சியாட்டலுக்கு வந்திருக்கு. இங்கேயும் தாண்டி வேர்ல்டு வைடாக நிறைய கண்ட்ரீஸில் வந்து பபிள் பிளானட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நமக்கு ஃப்ரான்ஸ், ஜெர்மனி, அதுக்கப்புறம் யூஏஇயில் வந்து அபுதாபி, இந்த மாதிரி வேர்ல்டு வைடாக ஈவன் ஆஸ்திரேலியா, லண்டன், இந்த மாதிரி எல்லா கண்ட்ரீஸ்லையுமே வந்து இந்த பபிள் பிளானட் வந்து ஒரு ரவுண்ட் வந்துட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு லெவலாக பாஸ் பண்ணி வர வர நமக்கு வேற ஒரு ஃபீல் ஆஃப் இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு குட்டி பிரேக் மாதிரி நம்ம ஏதாவது ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் வேணும்னா வாங்கி சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் இதெல்லாம் நிறையா இல்யூஷன்ஸ் கூட வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஆதிக்கெலாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். பாருங்க, அவன் நிற்கிறான், ஆனால் காலே தெரியல. அடுத்ததாக இந்த இடம் வந்து ஏதோ உண்மையிலேயே ஒரு கனவு உலகத்துக்குள்ளார வந்த மாதிரி தாங்க இருக்குது. நம்ம நடக்கிறோமா மிதக்கிறோமானே தெரியல. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு குட்டி குட்டியான பால் பிட்டு இது கம்ப்ளீட்டாக. ஸோ இதுக்குள்ளார வந்து இப்போ நம்ம எல்லாருமே இறங்கிட்டோம். ஆக்சுவலாக இது நல்லா பார்த்தோம்னா இது ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான். ஒரு 4 ஃபீட் டெப்த்தில் இருக்குது இந்த பால் பிட்டு. ஸோ ஃபுல்லாக பால்ஸ் வச்சு ரொப்பி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு கேமோ இல்லை இதுக்கு ரூல்ஸு லைக் இப்படி தான் விளையாடணும் அப்படி தான் விளையாடணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. என்ன ஏஜ் கேட்டகரியாக இருந்தாலும் இந்த பால் பிட்குள்ளார விழுந்தோம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு குழந்தைங்க மாதிரி மனசுக்கு தோன்ற மாதிரி எடுத்து போட்டு விளையாடிட்டே இருக்கலாம்.
Good for the movie screens, living in make-believe, hoping your wishes get granted. Yeah. I know you're never giving up unless it's real. A slippery slope.
நிஜமா வேற லெவல் ஃபன்னா இருக்குங்க. ஒவ்வொரு ரூமா நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது எங்களுக்கும் இதெல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த பபிள் பிளானெட்ல. அடுத்ததா இந்த ரூம் வந்து இன்னும் வேற லெவல் மெஸ்மரைசிங்கா இருக்குன்னு தான் சொல்லுவேன். இது ஆக்சுவலா வந்து ஒரு இன்ஃபினிட்டி ரூம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். எங்கேயுமே ஒரு ஸ்டாப் பாயிண்ட் மாதிரியே தெரியாது. ஏன்னா உங்களுக்கு ஃபுல்லா வந்து எல்லா டிரெக்ஷன்ஸ்லயும் மிரர்ஸ் இருக்கு. ப்ளஸ் லைட்டிங்ஸும் வந்து ஃப்ளாஷியா இருக்கனால நமக்கு கண் பார்வை தூரம் வந்து எங்கேயுமே ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகாம அப்படியே போயிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் தான்.
Opportunity train, it only comes on a very blue moon. Think twice, and you missed it again.
ஃபைனலாக ஒரு விஆர் எக்ஸ்பீரியன்ஸும் நமக்கு தராங்க. ஸோ பேசிக்லி இந்த பபுள் பிளானட் வந்தோன்னா ஃபுல் ஃபேமிலிக்கு செம ஃபன் வந்து கேரண்டின்னு தான் சொல்லுவேன். ரொம்ப நாளாகவே வந்து ஃபேமிலியாக எங்கேயாவது வெளியில் போய் ஒரு ப்ராப்பர் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்ணும், ரொம்ப நாள் ஆன மாதிரி இதுக்கே அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். ஸோ ஃபைனலாக இந்த ஹாலிடே டைம் யூஸ் பண்ணி வந்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்தாச்சு. இந்த பர்டிகுலர் ரெஸ்டாரண்ட்டும் நம்மளோட செக்லிஸ்ட்டில் எப்பயும் இருந்துகிட்டே இருந்தது தான். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ வரோம். என்னென்னா இது பேர் வந்து மெஸ்ஸினா அப்படின்ட்டு. இது வந்து ஒரு ஃபேமஸான இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் தான் இங்கே. பட் நம்ம வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். அஃப்கோர்ஸ் இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் அப்படின்னாலே வந்து நமக்கு கார்லிக் பிரெட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பீட்சாஸ், இதெல்லாமே காமனான ஐட்டம் தான். ஸோ அதெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. பட் இவங்களோட சர்வீஸ் அண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் கொஞ்சம் வேறு லெவலில் இருந்துச்சுன்னு தாங்க சொல்லுவேன். பயங்கர ஹாஸ்பிட்டாலிட்டி சூப்பர்பாக இருந்துச்சு, ஈவன் ஆம்பியன்ஸ் கூட. அதே மாதிரி ஸ்டார்டர்ஸில் வந்து இந்த சிக்கன் விங்ஸ் வந்து உண்மையிலேயே செம டெலிஷியஸாக இருந்துச்சு. முக்கியமாக அதோட டிப்பிங்ஸோட சேர்த்து சாப்பிடும்போது பயங்கரமாக இருக்குது. அண்ட் இதுதான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஹைலைட்டான ஒரு சிக்னேச்சர் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஒரு பெரிய போர்ட் ஆஃப் பாஸ்தா வந்து கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து நம்ம 3 வெரைட்டிஸ் ஆஃப் பாஸ்தா தான் சூஸ் பண்ணியிருக்கோம். இதை இன்னும் ஸ்பெஷல் ஆக்குற மாதிரி நல்லா ஸ்பார்க்லர்ஸோட கொடுக்குறாங்க. இது வந்து எந்த செலிப்ரேஷன்லாம் இல்லைங்க, சும்மா நீங்கள் நார்மலாக வந்து ஆர்டர் பண்ணாலே இந்த மாதிரி தான் சர்வ் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு 3 ஃப்ளேவர்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஒரு ஆல்ஃப்ரெடோ சாஸ் மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு pesto sauce and marinara sauce மாதிரி. மீட் வந்து சிக்கன் அண்ட் சாமன் ஃபிஷ் எல்லாமே சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இதையும் தாண்டி ஒரு 5 வெரைட்டிஸ் ஆஃப் பாஸ்தா சூஸ் பண்ணோன்னா இன்னும் ஒரு நீட்டமான போர்டில் 5 டைப் ஆஃப் பாஸ்தா வச்சு கொடுப்பாங்க. மேபி ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்தோன்னா அந்த மாதிரி ஆர்டர் பண்ணலாம்.
Yeah. Now I'm in the sand all alone, all alone. 우리 처음 만났을 때 you were my mood 술 취해
நிஜமா இது வந்து ஒரு ஒத்தென்டிக்கான இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறனால இவங்களோட பாஸ்தாஸ் எல்லாமே டேஸ்ட் வந்து சூப்பர்பாக இருந்துச்சுன்னு தாங்க சொல்லுவேன். ஃபைனலாக வந்து டிசர்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீம்ஸ் அப்புறம் வந்து ஃப்ரைட் டோனட்ஸும் ஆர்டர் பண்ணிட்டோம்.
Awareness 추억에 빠진 나 기억해. 너도 알잖아 나 빠지면 빠질수록 젖어도 떨어져 바보처럼 너보다.
அடுத்ததாக இன்னொரு நாள் ஈவினிங் பார்த்தீங்கன்னா, இப்போ டைம் வந்து 4 மணி கிட்ட ஆகுது. ஆனால் இப்போ ஒரு ராத்திரி 8-9 மணி மாதிரி ஒரு கும்மிருட்டாக இருக்குது. அஃப்கோர்ஸ் இப்போ வின்டர்னால சீக்கிரமாக சன்செட் ஆயிரும். வின்டர் டைமில் ஒன் ஆஃப் the famous ஆக்டிவிட்டியான lightings பார்க்கலாம் அப்படின்ட்டு தாங்க வந்திருக்கோம். நிறைய இடத்துல சிட்டிஸில் வந்து லைட்டிங்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து இது வரைக்கும் நம்ம வராத ஒரு இடம். நாங்களும் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு தான் வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்த வாட்டி தாங்க தெரிஞ்சுது it's worth கம்மிங்கன்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு வர வழி ஃபுல்லாவுமே வந்து அவ்வளோ அழகான டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக எல்லா ட்ரீஸு, பாத்வேஸ், ஒரு சின்ன கார்னர் கூட விடாமல் எல்லா இடத்துலையுமே வந்து கலர் கலராக லைட்டிங்ஸ் வந்து அவ்வளோ அழகாக போட்டு வச்சுருக்காங்க.
I wake up on Sunday morning, feel that ache inside my heart. I can't hold on any longer. I'm seconds from falling apart. Wasn't like any other summer. Soon it left that warm summer breeze. Although you gave me your promise that you would never
இவ்வளோ பிரம்மாண்டமான லைட்டிங்ஸ் பார்த்தா உண்மையிலேயே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க. அதுவும் இந்த நைட் டைமுக்கு அவ்வளோ டேஸ்லிங்காக இருக்குது ஒவ்வொரு லைட்ஸுமே. எப்போ வந்து அந்த வின்டர் சீசன் ப்ராப்பராக ஸ்டார்ட் ஆகி சீக்கிரம் வந்து இருட்ட ஆரம்பிக்குதோ அந்த பாயிண்ட் ஆஃப் டைம்லேருந்தே சிட்டி ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி கலர்ஃபுல்லான லைட்ஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் இந்த பர்டிகுலர் லைட்டிங்ஸ்லாம் பார்த்தோன்னா நமக்கு thanks giving அப்போ அந்த டைம்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயரும் தாண்டி வச்சுருக்காங்க. இன்னொரு 1 வீக்கில் இதெல்லாமே ரிமூவ் பண்ணிடுவாங்க.
take you down. Yeah, heartbreaking on the dance floor. You better move fast, don't ever slow down. Yeah.
இங்கே வர மக்களை வந்து நல்லா வார்மாக வச்சுருக்கிறதுக்கு இங்கே ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஃபயர் பிளேஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இது பார்த்தோன்னா எங்களுக்கு அப்படியே உயிரே வந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து அவ்வளோ குளிருங்க, லைக் சிங்கிள் டிஜிட்டில் இருக்குது டெம்பரேச்சரு. இங்கே வந்திருக்க மக்களை பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாருமே வந்து திக்கான ஜாக்கெட்ஸாக இருக்கட்டும், க்ளோவ்ஸு, அதுக்கப்புறம் பூட்ஸ் எல்லாமே போட்டுட்டு தான் வந்திருக்கோம். இருந்தாலும் நம்ம அவுட்டோர்லேயே வந்து ஒரு 1 hour 2 hour சுற்றிட்டு இருக்கனால டைம் ஆக ஆக வந்து எப்படின்னா அந்த ஃபிங்கர் டிப்ஸ் வந்து நமக்கு அப்படியே ஃப்ரீஸ் ஆகுற மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ இங்கே இந்த ஃபயர் கிட்ட வந்து நம்ம கையை காமிக்கும் போது அவ்வளோ இதமாக இருக்குது. நிஜமாக இந்த ஃபயர் பிளேஸ் வந்து இன்னைக்கு இங்கே வந்திருக்க எல்லா மக்களுக்கும் ஒரு லைஃப் சேவர் மாதிரி ஆகிப்போச்சு. எல்லாருமே இங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் நின்று வார்ம் பண்ணிட்டு தான் போகிறாங்களே. இந்த சைடு ஏரோ போட்டு நிறையா வெண்டர்ஸும் இருக்காங்க, போய் ட்ரை பண்ணுங்கன்னு போட்டிருந்தாங்க. சரின்னு ஓகேன்னு வந்தோம். பார்த்தோன்னா நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. ஒரு வின்டர் மார்க்கெட் எஃபெக்டில் தாங்க வச்சுருக்காங்க. ஈட்டரி ஆப்ஷன்ஸும் இருக்குது, ப்ளஸ் நிறையா வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் நிறையா கடைகள் இருக்குது. அடிக்கிற குளிருக்கு ஏதாவது சூடாக காஃபி இல்லைனா ஹாட் சாக்லேட் மாதிரி குடிக்கலாம் தாங்க பார்த்தோம். பட் இங்கே இருக்க காஃபி ஷாப் எல்லாம் செம கூட்டம். லைனில் நின்று வாங்கினோன்னா ஷுவராக அரை மணி நேரம் ஆயிரும் போல். சரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போதே நம்ம மாதிரி கரெக்டாக அவனுக்கு தேவையான ஐட்டம் இருக்க ஸ்டாலாக போய் பிடிச்சிட்டான். இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு பிட்சா ஸ்டால் இருந்துச்சு, ஒரு மினி ஃபுட் ட்ரக் மாதிரி. மெயினாக இந்த கடையில் நாங்கள் கேட்டதே நீங்கள் வந்து சூடாக சர்வ் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு தான். அவங்க வந்து நல்லா வந்து வார்மாக ஹீட் பண்ணி தரேன் அப்படின்னாங்க. சொன்ன மாதிரியே வந்து ஸ்லைஸ் ஆஃப் பீஸா வந்து செம்ம சூடாக கொடுத்துருக்காங்க. பீட்சா டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த குளிருக்கு வந்து சூடாக சாப்பிட்றது தான் நல்லா இருக்குது. என்ன ஒன்றே ஒன்று நம்ம ஊராக இருந்தால் நல்லா மிளகா பஜ்ஜி இல்லை வெங்காய பஜ்ஜி மாதிரி வாங்கி காரமாக சாப்பிட்லாம். அதுதான் ஒன்று இங்கே மிஸ்ஸிங்.
Secret to this life I Struggle to do right.
அடுத்ததா இந்த கடையில வந்து நல்லா சுட சுட லைவா வந்து சுரோஸ் பண்ணி குடுத்துட்டுருக்காங்க. ஸோ அது பார்த்தோன்னே சரின்ட்டு ஒரு பிளேட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பேசிக்கலி நாங்க வந்து எந்த கடையிலலாம் சூடா பண்ணி தராங்களோ, ஸோ அத தான் டார்கெட் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா இவ்ளோ குளிரா இருந்தா கூட இங்க நெறைய ஸ்டால்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஐஸ்கிரீம்ஸு, மில்க் ஷேக்ஸ் எல்லாமே வித்துட்டு தான் இருக்காங்க. நல்லா சாக்லேட் சாஸ் ட்ரிசில் பண்ணி வித் விப் கிரீம் அண்ட் செர்ரியோட நல்லா டெக்கரேட் பண்ணி குடுத்துருக்காங்க. பார்க்கவே யம்மியா இருக்கு. சாப்பிட்டும் பார்த்தோம். டேஸ்ட் சூப்பர்பா இருக்கு. நெறைய கடைங்க இங்க போட்டிருக்காங்க. பட் இந்த ஸ்டால் உண்மையிலேயே ரொம்ப யூனிக்கா இருந்துச்சு. உள்ள வந்து பார்த்தோம்னா, கம்ப்ளீட்டா கே-பாப் தீமோட மெர்ச்சன்டைஸ் தான் எல்லாம் வச்சிருக்காங்க. முக்கியமா அந்த லபூபு டாய்ஸு, அதுக்கப்புறம் வந்து கே-பாப் டீமன் ஹண்டர்ஸோட எல்லா கேரக்டர்ஸுமே வந்து குட்டி குட்டி மினியேச்சர்ஸ் மாதிரி இருக்கு. வின்டர் ஹாலிடே மார்க்கெட் பிளஸ் லைட்டிங்ஸ்லாம் சூப்பரா பார்த்துட்டு, இப்போ வந்து அதே கேம்பஸ்ல வந்து இங்க ஆலிவ் கார்டன்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. சரி ஓகே டின்னரும் சாப்பிட்டுட்டு கையோட வீட்டுக்கு போலாம் அப்படின்ட்டு உள்ள வந்துட்டோம். அஃப்கோர்ஸ் ஆலிவ் கார்டன் எல்லாத்துக்குமே தெரியும். It's a chain of restaurant. அதாவது த்ரூ அவுட் the nation நெறைய பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. And it's a pure Italian restaurant கூட. இவங்களோட சிக்னேச்சர் சூப் வந்து இந்த சிக்கன் சூப் வந்து நல்லா க்ரீமியா இருக்கும். ப்ளஸ் கூடவே வந்து நல்லா சூடா பிரெட் ஸ்டிக்ஸும் குடுப்பாங்க. அத வந்து அந்த சூப்ல வந்து டிப் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா செம்மையா இருக்கும். ஸோ குளூருக்கு வந்தோனே எதையுமே யோசிக்காம ஃபர்ஸ்ட்டு வந்து எல்லாருமே சூப் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எது ஆர்டர் பண்ணாலும் வந்து சீஸ் வந்து அன்லிமிட்டடா மேல துருவி போட்டுட்டே இருப்பாங்க. நம்மளா போதும் அப்படின்னு ஸ்டாப் பண்ற வரைக்கும் வந்து போட்டுட்டே தான் இருப்பாங்க. அடுத்ததா மெயின் டிஷ்க்கு வந்து 2 டைப்ஸ் ஆஃப் பாஸ்தாஸ் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒண்ணு வந்து சிக்கன் கார்போனாரா பாஸ்தா, அப்புறம் இன்னொரு வந்து சிக்கன் ஆல்ஃப்ரெடோ. அந்த ஆல்ஃப்ரெடோ சாஸோட இந்த பாஸ்தா தான் ஆத்விக் ஆக்சுவலா ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க. இந்த கம்ப்ளீட் வின்டர் ஹாலிடேஸ் நாங்க எப்படிலாம் வந்து என்ஜாய் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். இதே மாரி இன்னொரு இன்ட்ரஸ்டிங் வீடியோல உங்க எல்லாத்தோட மீட் பண்றேன். Until then bye.